அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லோருக்கும் வணக்கம். நம்முடைய சிறிய நிலையத்தில் உடல் மன ஆரோக்கியம், பொருளாதார முன்னேற்றம், மகிழ்ச்சிகரமான வாழ்வு சம்பந்தமாக பல்வேறு பதிவுகள் கொடுத்துட்ருக்குறோம். அந்த வகையில் மலர் மருத்துவம் கற்றுக்கலாம் வாங்க அப்படிங்கிற தொடர் பதிவு வந்துட்டுருக்கு. அந்த தொடர் பதிவில் எதிரெதிரான மனநிலைக்கான மலர் மருந்துகள் அப்படிங்கிற ஒரு புது பதிவும் வந்துட்டுருக்கு. ஏற்கனவே 5 மலர்களை பற்றி நம்ம பதிவிட்டுட்டோம். முதல் 5 மலர்கள், அடுத்த 5 மலர்களை பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எதிரெதிராக இருக்கக்கூடிய மனநிலைக்கான மலர் மருந்துகள் வரிசையில் ஆறாவதாக இருக்கிறது செரிப்ளம். இந்த செரிப்ளம்க்கு நேரெதிரான மனநிலை உள்ள மலர் மருந்து ஓக். இப்போ செரிப்ளம் மலர் மருந்தை பார்க்கலாம். இந்த செரிப்ளம் மலர் மருந்து தேவைப்படுறவங்க எப்படி இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எப்போவுமே ஒரு உணர்ச்சி வசப்படக்கூடிய மனநிலையில் இருப்பாங்க. சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. ரொம்பவுமே உணர்ச்சி வசப்படுவாங்க. சில சமயம் பொருட்களை தூக்கி வீசி எறிவாங்க, உடைப்பாங்க, அடுத்தவங்களை அடிப்பாங்க. இந்த மாதிரியான மனநிலைக்கு ரொம்பவுமே சுலபமாக அவங்க உள்ளாயிடுவாங்க. இந்த மனநிலைக்கு நேர் எதிராக இருக்கக்கூடியது தான் ஓக். இந்த ஓக் அப்படிங்கிற மனநிலை எப்படின்னு பார்த்தோம்னா, ரொம்பவுமே அமைதியாக இருப்பாங்க. எந்த சூழல்லையும் உணர்ச்சி வசப்பட மாட்டாங்க, அமைதியாக இருப்பாங்க. ரொம்பவுமே கடின உழைப்பாளிகளாக இருப்பாங்க. அந்த மாதிரி கடின உழைப்பாளிகளாக இருந்தாலும் கூட அவங்க எந்த விஷயத்திலையும் நிதானமாக, அமைதியாக, பொறுமையாக இருப்பாங்க. இந்த மாதிரி செரிப்ளம் மற்றும் ஓக் இந்த இரண்டு மலர்கள்லையும் எதிரெதிரான மனநிலை இருக்குது. அதாவது உணர்ச்சி வசப்படக்கூடிய மனநிலை இது செரிப்ளம், அமைதியாக இருக்கிறது அப்படிங்கிற மனநிலை ஓக் அப்படிங்கிற மலர் மருந்தில் இருக்குது. இந்த ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கிறப்போ சரியான நபர்களுக்கு சரியான மலர் மருந்தை நம்ம கொடுக்க முடியும். நல்லா கவனமாக இதை புரிஞ்சு வச்சுக்கோங்க. எதிரெதிரான மனநிலைக்கான மலர் மருந்துகள் வரிசையில் ஏழாவதாக நம்ம பார்க்க இருக்கிறது செஸ்னட் பட். இந்த செஸ்னட் பட்டுக்கு எதிரான மனநிலை உள்ள மலர் மருந்து ஹனிசக்கிள். இப்போ செஸ்னட் பட்டை பற்றி பார்க்கலாம். அதனுடைய மனநிலை பார்த்துட்டு ஹனிசக்கிள் பார்க்கலாம். செஸ்னட் பட் அப்படின்னா பொதுவாக நமக்கு மந்த புத்தி, ரொம்பவுமே குறைவான மதிப்பெண் வாங்குறவங்க அவங்களுக்கான மருந்துன்னு சொல்லுவோம். அது ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த மனநிலை தான் நம்ம இப்போ நல்லா கவனமாக புரிஞ்சுக்கணும். இவர்கள் கடந்த கால தவறுகளிலிருந்து பாடம் கற்றுக்க மாட்டாங்க. கடந்த காலத்தில் என்ன நடந்ததுங்கிறத பற்றி சிந்திக்க மாட்டாங்க. அப்போது கடந்த காலங்களில் என்ன தவறு நடந்ததுன்னு தெரிஞ்சாதான், அதை புரிஞ்சுக்கிட்டாதான் நம்ம நிகழ்காலத்தில் அடுத்தடுத்து அந்த தவறை செய்ய மாட்டோம், சரியாக செய்வோம். ஆனால் இவங்க கடந்த காலத்தை பற்றியே யோசிக்காததுனால, கடந்த காலத்தை பற்றியே சிந்திக்காததுனால பழைய தவறுகளை இவங்க சரி செய்துக்கிறதே இல்லை. அதனால் தொடர்ந்து அவங்க அதே தவறுகளை திரும்ப திரும்ப செய்துட்ருப்பாங்க. இது செஸ்னட் பட்டுடைய மனநிலை. இதுக்கு நேர் எதிராக அப்படியே நம்ம பார்த்தோம்னா அனிசக்கல்ல இவங்க எப்பவும் கடந்த காலத்திலேயே இருப்பாங்க. இழந்த பிரச்சனைகள், இழந்த சொத்துக்கள் அல்லது இழந்த பல்வேறு விஷயங்களை பற்றி திரும்ப திரும்ப யோசிச்சுட்டே இருப்பாங்க. கடந்த காலங்களில் ஏற்பட்ட இழப்புகளை பற்றியே சிந்திச்சிட்டு இருப்பாங்க. கடந்த கால நினைவுகள்லேயே இருப்பாங்க. இப்படி இருக்கிறதுனால நிகழ்காலத்தில் அவங்க எதையும் சரியாக செய்ய மாட்டாங்க. நிகழ்காலத்தில் வாழவும் மாட்டாங்க. நிகழ்காலத்தில் இருக்கிற நல்ல விஷயங்களை அனுபவிக்க மாட்டாங்க. இப்போ நீங்கள் இதிலிருந்து ஒப்பிட்டு பார்த்துக்குங்க. செஸ்னட் பட்டு கடந்த காலங்களை பற்றி சிந்திக்க மாட்டாங்க. ஹனிசக்கல் கடந்த காலத்தை பற்றி மட்டுமே சிந்திச்சிட்டு இருப்பாங்க. இந்த இரண்டு மனநிலையிலையும் நல்லா புரிஞ்சு நீங்கள் உள்வாங்கிக்கிறப்போ சரியான நபர்களுக்கு சரியான மருந்தை கொடுத்து அவங்களுடைய பிரச்சனைகளை சரி செய்து கொடுக்கலாம். இந்த செஸ்னட் பட் மனநிலையை பற்றி சொல்கிறப்போ முக்கியமான ஒரு விஷயத்தை நம்ம இங்கே குறிப்பிடணும். சமீப காலமாக நடந்துகிட்ருக்கிற ஒரு விஷயம், அதாவது 1,00,000 ரூபாய் நீங்கள் டெபாசிட் பண்ணிங்கன்னா மாதம் 15,000 தரேன், 17,000 தரேன், சிலர் 30,000 தரேன், இந்த மாதிரிலாம் சொல்லி கொஞ்சம் பேருக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் 100 கோடி 200 கோடி இப்படி சேர்ந்த அப்புறம் அவங்க காணாமல் போயிடுறாங்க. இந்த விஷயங்களில் மாட்டிக்கிறவங்க பெரும்பாலும் இந்த செஸ்னட் பட் நபர்கள் தான். ஏன்னா கடந்த காலங்களில் நிறைய இந்த மாதிரி ஏமாற்று வேலைகள் நடந்தது, நடந்துகிட்டு இருக்குது, நடந்துச்சு, இந்த மாதிரியான விஷயங்கள் ஏற்கனவே நடந்ததை அவங்க படிச்சிருந்தாலும் கேள்விப்பட்டாலும் அவங்களுக்கு தெரிஞ்சவங்க இந்த மாதிரி போய் சிக்கிக்கிட்டு சிரமப்பட்டிருந்தாலும் அந்த பழசை இவங்க மறந்துடுறாங்க. அந்த பழசை மறக்கிறதுனால அந்த தவறுகள், அந்த மாதிரி மற்றவங்க செய்த தவறோ ஏதோ ஒரு தவறு, அந்த தவறுகள்லேருந்து இவங்க பாடம் கற்றுக்காம இவங்களும் ஆசைப்பட்டு அந்த மாதிரி விஷயங்களில் போய் சிக்கிக்கிறாங்க. இப்படிப்பட்ட நபர்கள் இந்த செஸ்னட் பெட்டை பயன்படுத்துகிறப்போ திரும்பவும் அந்த மாதிரியான விஷயங்களில் மிகவும் கவனமாக இருப்பாங்க. எக்காரணம் கொண்டும் அந்த மாதிரி விஷயங்களை சிக்கிக்கிட்டு பணத்தை இழக்க மாட்டாங்க. எதிரெதிர் மனநிலை மலர் மருந்துகள் வரிசையில் எட்டாவதாக இருக்கிறது சிக்கரி. இந்த சிக்கரி அப்படிங்கிற மலர் மருந்துக்கு எதிராக வரக்கூடியது, எதிர் மனநிலை வரக்கூடியது வாட்டர் வயலட். இது எப்படி, எந்த விதத்தில், எந்த மனநிலை அடிப்படையில் எதிரெதிராக இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல சிக்கரியை பார்க்கலாம். சிக்கரி அப்படிங்கிற மலர் மருந்து தேவைப்படக்கூடிய நபர்கள் பொதுவாக சுயநலவாதியாக இருப்பாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் இந்த சிக்கரி மலர் மருந்து தேவைப்படக்கூடிய நபர்கள் தேவையில்லாமல் அடுத்தவங்களுடைய விவகாரத்தில் நுழையிறவங்களாக இருப்பாங்க. அடுத்தவங்க விஷயத்தில் மூக்க நுழைக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி அடுத்தவங்க இவங்களை கூப்பிட்றாங்களோ இல்லையோ, அவங்க அனுமதிக்கிறாங்களோ இல்லையோ, இவங்களா போய் அடுத்தவங்களுடைய விவகாரத்தில் பூந்துவாங்க.
இந்த மனநிலைக்கு நேர் எதிராக இருக்கக்கூடிய மனநிலை தான் வாட்டர் வயலட் மனநிலை. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க யாருடைய விவகாரத்துலேயும் கலந்துக்கவே மாட்டாங்க. ஒருத்தருக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா கூட அதை தீர்க்கக்கூடிய ஒரு ஆற்றல் இவங்களுக்கு இருந்தாலும் இவங்களாம் வெளியே போய் அவங்கக்கிட்ட எதுவுமே பேச மாட்டாங்க, கலந்துக்க மாட்டாங்க. தான் உண்டு தான் வேலை உண்டு அப்படின்னு இருப்பாங்க. இவங்க மிகவும் திறமைசாலிகளாக இருப்பாங்க. ஆனாலும் கூட இவங்க மற்றவங்களோட அதிகமாக ஒட்டுறவாக இல்லாமல் அமைதியாக, அதாவது மற்றவங்களுடைய விவகாரத்தில் போய் ஈடுபடாமல், தன்னை ஈடுபடுத்திக்காமல் ஒதுங்கி அமைதியாக இருப்பாங்க. மலர் மருந்துகளை ஒருத்தருக்கு பரிந்துரை செய்கிறப்போ, ஒருத்தருக்கு கொடுக்குறப்போ நம்ம இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் அப்படின்னு எதையும் ஒதுக்காமல் நல்லா கவனமாக கவனித்து ஆழ் மனதில் நல்லா உள்வாங்கிட்டு இருந்தால் தான் சரியான சமயத்தில் சரியான மருந்தை சரியான நபருக்கு கொடுக்க முடியும். அதனால் இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய விஷயங்களை ஸ்கிப் பண்ணாமல் நல்லா கவனமாக பாருங்கள், நல்லா புரிஞ்சுக்குங்க, எழுதி வைங்க. முக்கியமாக நீங்கள் ஒரு குறிப்பு எடுத்து வைங்க. அதை அடிக்கடி திருப்பி பார்க்குறது இதெல்லாம் செஞ்சிங்கன்னா மிக குறுகிய காலத்திலே மிகச்சிறந்த மலர் மருத்துவ நிபுணராக நீங்கள் ஆக முடியும். பக்க விளைவு மற்றும் பின்விளைவு இல்லாத ஹோமியோபதி சிகிச்சை எடுத்துக்க விரும்புகிறவங்க மேற்கண்ட முகவரியில் தினசரி மாலை 5 முதல் 8 வரை சிகிச்சை எடுத்துக்கலாம். நேரில் வர முடியாதவங்க ஆன்லைனில் தொடர்பு கொண்டு கூரியரில் மருந்துகளை வாங்கிக்கலாம். இங்கு ஹோமியோபதி சிகிச்சை வழங்கும் டாக்டர் எஸ் அச்சயா அவர்கள் என்னுடைய மகள் என்பதை மிகவும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். மிக்க நன்றி. எதிரெதிர் மனநிலை மலர் மருந்துகள் வரிசையில் ஒன்பதாவதாக இருக்கிறது கிளமாட்டிஸ். இந்த கிளமாட்டிஸ் மனநிலைக்கு எதிரான மலர் மருந்து ஹனிசக்கிள். இப்போ கிளமாட்டிஸ் அப்படிங்கிற மலர் மருந்தை பார்க்கலாம். இந்த கிளமாட்டிஸ் அப்படிங்கிற மலர் மருந்து தேவைப்படக்கூடிய நபர்கள் என்ன மாதிரி மனநிலையில் இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கனவு உலகத்தில் இருப்பாங்க. எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு விஷயத்தை கனவு கண்டுக்கிட்டே இருப்பாங்க. பொதுவாக சொல்லுவாங்க, கனவு காண்றது நல்லது, எதிர்கால திட்டங்கள் அப்படி தான் நம்ம போட முடியும் அப்படின்னு. ஆனால் இவங்க கனவு மட்டும் காணுவாங்க, ஆனால் எந்த முயற்சியும் செய்ய மாட்டாங்க. ஒரு கதை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். ஒருத்தர் லாட்ரி சீட்டில் எனக்கு கோடிக்கணக்கான ரூபாய் விழணும், உதவி செய்யுங்க கடவுளே கடவுளே கடவுளேன்னு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருந்தாராம். ரொம்ப நாள் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருந்தாராம். ஒரு நாள் கடவுளே நேரில் வந்துட்டாராம். ஒரு தரமாவது லாட்ரி சீட்டு வாங்க அப்படின்னு அந்த நபர்கிட்ட சொன்னாராம். இப்படி இருக்கிறவங்க தான் இந்த கிளமாட்டிஸ் மலர் மருந்து தேவைப்படக்கூடியவங்க. அதாவது தேவைக்கு வேணும் அப்படிங்கிறதுக்காக இவங்க கனவு காணுவாங்க, ஆனால் எந்த வித முயற்சியும் எடுக்க மாட்டாங்க. இந்த எதிர்காலத்தில் வாழக்கூடிய கிளமாட்டிஸ் மனநிலைக்கு நேர் எதிரானது தான் அனிசக்கிள். நம்ம ஏற்கனவே அனிசக்கிளை பற்றியும் பார்த்துருக்குறோம். அனிசக்கிள் அப்படிங்கிறது கடந்த காலத்திலேயே வாழ்கிறது. கடந்த கால பிரச்சனைகள், கடந்த கால வாழ்க்கை, கடந்த கால இழப்புகள், இந்த மாதிரி இறந்த காலத்திலேயே வாழ்ந்துகிட்டு இருக்கிறது தான் அனிசக்கிள். இந்த எதிர்காலம் மற்றும் கடந்த காலம், இந்த ரெண்டையும் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரே வார்த்தையில் சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா கிளமாட்டிஸ் அப்படிங்கிறது எதிர்காலம், ஹனிசக்கிள் அப்படிங்கிறது கடந்த காலம் அல்லது இறந்த காலம். மலர் மருந்துகள் தேவை அப்படின்னு சிகிச்சைக்கு வர்றவங்க பேசுகிறப்போ நல்லா கவனமாக பாருங்கள், நல்லா அவங்கள பேச விடுங்க. அவங்க சொல்ல வர்றதெல்லாம் நல்லா சொல்லட்டும். அப்படி சொல்கிறப்ப தான் அவங்களுடைய உண்மையான மனநிலையை நம்ம புரிஞ்சுக்க முடியும். அப்படி நம்ம நுணுக்கமாக கவனித்து பார்க்குறப்ப சின்ன சின்ன விஷயங்கள், சின்ன சின்ன வார்த்தைகள் கூட அவங்களுடைய உண்மையான மனநிலையை நம்ம கண்டுபிடிக்க முடியும். அதை அறிஞ்சு அதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம மலர் மருந்துகளை கொடுக்குறப்போ நம்ம எதிர்பார்க்குற ரிசல்ட்டு நமக்கு கிடைக்கும். எதிரெதிர் மனநிலை மலர் மருந்துகள் வரிசையில் 10வதாக இருக்கிறது கிராப் ஆப்பிள். இந்த மலர் மருந்துக்கு எதிரான மனநிலை மலர் மருந்து ஹேலி. இப்போ கிராப் ஆப்பிளை பற்றி பார்க்கலாம். பொதுவாக கிராப் ஆப்பிள் அப்படிங்கிற மலர் மருந்து தேவைப்படுறவங்க அசிங்கம், அருவருப்பு இந்த மாதிரி மனநிலையில் இருப்பாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இது மட்டும் இல்லாமல் இந்த நபர்கள் தன்னைத்தானே வெறுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, நம்ம அழகாக இல்லை அப்படின்னு இவங்களே நினச்சிக்குவாங்க. மற்றவர்களை வசீகரிக்கக்கூடிய ஒரு நிலையில் நம்ம இல்லை அப்படின்ட்டு அவங்கள அவங்களே வெறுப்பாங்க. நம்ம ஒல்லியாக இருக்கிறோம், குச்சியாக இருக்கிறோம், எலும்பாக இருக்கிறோம், அல்லது ரொம்ப குண்டாக இருக்கிறோம், பொத பொதன்னு இருக்கிறோம், முகமெல்லாம் முகப்பரு இருக்குது, நம்ம பார்க்குறதுக்கே அசிங்கமாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை இவங்களே வெறுத்துக்குவாங்க. இப்படி இருக்கிறது கிராப் ஆப்பிள் மனநிலை. இதுக்கு நேர் எதிரான மனநிலை தான் ஹேலி. இந்த ஹேலி அப்படிங்கிற மலர் மருந்து தேவைப்படுறவங்க எப்படி இருப்பாங்கன்னா, அடுத்தவங்களை வெறுக்கிறவங்களா இருப்பாங்க. ஏதாவது ஒரு காரணம், மற்றவங்களை விரும்புறதுக்கு எத்தனையோ காரணங்கள் இருக்கும். ஆனால் அதெல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு ஏதாவது ஒன்றை கண்டுபிடிச்சி ஒரே ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு அவங்கள வெறுக்கிறதுக்கு பார்ப்பாங்க. அந்த மாதிரி வெறுப்பாங்க, வெறுத்து பேசுவாங்க. இப்படி கிராப் ஆப்பிள், ஹேலி ரெண்டுக்கும் இடையே சுயமாக தங்களை தாங்களே வெறுத்துக்கிறது கிராப் ஆப்பிள், அடுத்தவங்களை வெறுக்கிறது ஹேலி. இந்த ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா, ரெண்டு மனநிலையும் நல்லா உள்வாங்கிக்கிட்டோம்னா சரியான நபர்களுக்கு சரியான மருந்தை தேர்ந்தெடுக்க முடியும், சிறப்பான சிகிச்சையை கொடுக்க முடியும், நல்ல பேர் வாங்க முடியும். தொடர்ந்து நம்ம ஸ்ரீநிலையம் வீடியோக்களை பார்த்துட்டு வாங்க. 50க்கும் மேற்பட்ட பதிவுகள் மலர் மருந்துகளை பற்றி இருக்குது. அது எல்லாத்தையுமே பாருங்கள், குறிப்பெடுத்து வச்சுக்கிட்டு அதை அடிக்கடி திருப்பி பார்த்து நல்லா நினைவுபடுத்திக்கிங்க. மிக சிறந்த ஒரு சிகிச்சையாளராக நீங்கள் வர முடியும். இது மட்டும் இல்லாமல் யூடியூப்பில் நிறைய பேர் மலர் மருத்துவம் பற்றி பதிவிடுறாங்க, அதையும் பாருங்கள். நிறைய புத்தகங்கள் கிடைக்குது, அதையும் வாங்கி படிங்க. ஆன்லைன்லேயும் கிடைக்குது, படிங்க. மலர் மருத்துவம் கற்றுக்க விரும்புகிற நீங்கள் மலர் மருத்துவம் கற்றுக்கிறதுக்காக நேரத்தை செலவிடுறதுக்கு யோசிக்காதீங்க. இதற்காக நீங்கள் செலவிடக்கூடிய நேரம் நிச்சயமாக உங்களுக்கு உபயோகமானதாக இருக்கும். மலர் மருத்துவத்தில் நீங்கள் பல சாதனைகளை புரியணும் அப்படின்னு என்னுடைய அன்பான வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். இன்னும் ஒரு உபயோகமான சிறப்பான வீடியோவில் நம்ம சந்திப்போமே. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு, லைக் பண்ணதுக்கு, ஷேர் பண்ணதுக்கு, கமெண்ட் பண்ணதுக்கு உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம், வணக்கம், வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி.
இந்த பதிவினை உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்பவர் தண்ணீரில் மிதந்தபடி தவம் செய்யும் வல்லமை பெற்றவர், 30க்கும் மேற்பட்ட புத்தகங்கள் எழுதிய நூலாசிரியர், சிலம்பக்கலையின் ரகசியங்கள் என்ற புத்தகத்திற்காக தமிழக அரசின் பரிசும் பாராட்டும் பெற்றவர், உளவியல் ஆலோசகர், சேலம் ஸ்ரீநிலையம் ஸ்ரீனிவாசன். வணக்கம், வணக்கம், வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி.